Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான சூப்பர் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லா வகையான சாதத்தோடையும் டிஃபன் ஐட்டம்ஸ் கூடயும் சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. முருங்கைக்கீரை பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். அதில் முருங்கைக்கீரை இருக்கிறதே தெரியாது. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இனி அடிக்கடி இதே மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன கடலைப்பருப்பு லைட்டாக செவந்து சேர்த்துருக்கிற சீரகமும் வரமல்லியும் வறுப்பட்டமான வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வறுத்து எடுத்துக்கலாம், கருகிடக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கிட்ட நம்ம லைட்டாக வறுத்து எடுத்தோம்னாவே நமக்கு சீக்கிரம் நல்லா வறுப்பட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு நல்லா செவந்து வறுப்பட்டுருச்சு. சீரகமும் வரமல்லியும் நல்லா வறுப்பட்டு வர மாதிரி டைமில் இது கூட காரத்துக்காக 4 வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கலாம். வரமிளகாவும் லைட்டாக நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டுறணும். அந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் காரம் சுருக்குன்னு இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். அதனால் மிளகா வந்து கொஞ்சம் தூக்குதலாகவே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஏற்கனவே சேர்த்துன எண்ணெய் இருந்தால் நீங்கள் அதிலே வதக்கி எடுத்துக்கலாம். அந்த எண்ணெயில் ஒரு 5 பல்லு பூண்டு, நல்ல பெரிய பல்லு பூண்டை ஒரு 5 பல்லு பூண்டு சேர்த்துருக்குறாங்க. நீங்கள் சின்ன பல்லு பூண்டாக இருந்தால் ஒரு 8 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக அந்த மேல் தோல் செவந்து வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா இது கூட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் காரத்தன்மை இருக்கறனால அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் பெரிய வெங்காயம் 2 எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இது கூட 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட நான் பார்த்தீங்கன்னா சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துருக்கிறேன். இப்போ நீங்கள் எடுத்துருக்கிற தக்காளி நல்லா புளிப்பாக இருந்தால் இந்த புளி சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிடலாம். நான் எடுத்துருக்கிற தக்காளி வந்து புளிப்பு ரொம்ப கம்மியாக இருந்ததுனால இந்த சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன தக்காளி வெங்காயமும் நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா கொலையாக வதங்கி வந்துடணும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்தா நல்ல இளம் முருங்கைக்கீரையாக 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப முத்தின தலையாக இருந்தால் இந்த தொக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காதுங்க. கொஞ்சம் இளம் கீரையாக இருக்கும்போது நல்ல சுவையாக இருக்கும். சேர்த்துட்டு ஃப்ளேம் நல்ல லோவில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாங்க. அந்த நிறம் மாற அளவுக்குலாம் வதக்கக்கூடாது. அந்த நிறம் மாறாமல் அந்த பச்சை நிறத்தில் அப்படியே இருக்கணும். அந்த லைட்டாக அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு மட்டும் நான் காமிச்சிருக்காம அது மாதிரி வதக்கி எடுத்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இதையும் பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க.
அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வரமல்லி, சீரகம், மிளகாய், கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம கொரகொரன்னு பொடிச்சு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி அந்த மாதிரி கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த தக்காளி, வெங்காயம், புளி இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இது வந்து முருங்கைக்கீரைன்னு இல்லைங்க, எந்த வகையான கீரையிலும் செய்யலாம், நல்ல சுவையாக இருக்கும். முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, இந்த மாதிரி எந்த வகையான கீரையிலும் செஞ்சாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேர்த்துனதுக்கு அப்புறமா இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வலுவலுப்பாக இல்லாமல் கொரகொரப்பாக நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு இதில் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இந்த தொக்கு செய்யறதுக்கு நல்லெண்ணெய் சேருங்க, நல்ல சுவையாக இருக்கும். அதே மாதிரி எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா தான் நல்ல சுவையாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் லைட்டாக சேர்ந்ததுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு 1க்கு 2 தட்டி வச்சுருக்கேங்க, அதையும் இது கூட சேர்த்துட்டு கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்துன அந்த பூண்டோட தோல் வந்து லைட்டாக சுருங்க வதங்கணும். அந்த அளவுக்கு முதல்ல பூண்டை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா நான் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே காரத்துக்கு 4 வரமிளகாய் சேர்த்துருந்தேன். எனக்கு அந்த மிளகாய் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறனால இந்த டைமில் நான் அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் சேர்த்துன மிளகாய் வந்து காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் அந்த மிளகாய் தூள் சேர்த்து லைட்டாக இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த கீரை விழுதை இது கூட சேர்த்துக்கலாங்க. நான் சேர்க்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து அந்த மிக்சர் ஜார்லேருந்து அந்த பேனில் சேர்த்துக்கலாம். நான் தண்ணி எதுவும் சேர்க்காம தான் செஞ்சேன். இந்த கீரை விழுதுல சேர்த்துனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த அந்த எண்ணெயோடு அந்த கீரை விழுது நல்லா கலந்துடணுங்க. அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய்னு பார்த்தீங்கன்னா ஒரு நான் 5 ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கிறேன். இந்த தொக்குக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு, நல்ல பெரிய குழிக்கரண்டியிலே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துனோம்னா தான் நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நான் இடையில தேவைப்பட்டால் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இந்த தொக்குக்கு நம்ம இது வரைக்கும் உப்பு எதுவும் சேர்க்கலைங்க. இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம். எனக்கு செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா உப்பும் அதே மாதிரி கொஞ்சம் காரமும் பத்தலை, அதனால கொஞ்சம் நான் காரமும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் சேர்த்துன எண்ணெய்க்கு பார்த்தீங்கன்னா அந்த தொக்கு நல்லா எண்ணெயை ஃபுல்லாக உள்ளே இழுத்துட்டு கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்குது. அதனால் இது கூட இப்போ நான் திரும்பியும் ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயோ இல்லை லோ ஃப்ளேமுக்கு நடுவில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம், அதிகமாக வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே நம்ம எல்லாமே நல்லா வதக்கி தான் சேர்த்துருக்குறோம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம சேர்த்தன எண்ணெயெல்லாம் நல்லா அப்படியே லைட்டாக தலை தலைன்னு சைடில் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மூடி போட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க.
இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன எண்ணெயெல்லாம் சைடில் பிரிஞ்சு வந்து சூப்பராக சுவையாக முருங்கைக்கீரை thokku ரெடி ஆயிருக்கு. இது எல்லா விதமான சாதத்தோடையும், வெள்ளை சாதத்தோடையும், வெரைட்டி ரைஸ் கூடயும், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி கூட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த தொக்கு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.